வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் முதல் பத்து பகுதி வாசித்துள்ளேன். போன வீடியோவில் கேள்வி நேரமாக சில கேள்விகள் கேட்டிருந்தேன். அதன் விடைகளை காண்போமா? வாருங்கள். விடை ஒன்று. ஸ்ரீமத் பாகவதம் வியாச பகவானால் எழுதப்பட்டது. பதினெட்டு புராணங்களை எழுதியும் மனம் நிம்மதி அடையாத காரணத்தினால் பகவானின் கல்யாண குணங்களை விவரிக்கக்கூடிய மற்றும் பகவானின் மகிமைகளை எடுத்து கூறும் நூலினை மனம் சந்தோஷமடைய எழுதினார். விடை இரண்டு. நாரத மகரிஷி பகவானின் மகிமைகளை எடுத்து கூறும் நூல் ஒன்றினை செய்தால் மனம் திருப்தி அடையும் என்று கூறி அத்துடன் தான் பிரம்மதேவரிடமிருந்து கேட்ட விஷயங்களை வியாசருக்கு கூறி அதை விரிவாக எழுதும்படி செய்தார். விடை மூன்று. வேதவியாசரால் தன் மகன் சுகபிரம்ம ரிஷிக்கு உபதேசிக்கப்பட்டது. அவர் பின் பரீட்சித்திற்கு உபதேசித்தார். விடை நான்கு. வேதவியாசரின் மகன் சுகபிரம்ம ரிஷி, தந்தை பராசரர், பாட்டனார் சக்தி. விடை ஐந்து. வேதங்களை அழகாக பிரித்து தொகுத்து கொடுத்ததால் இவர் வேதவியாசர் என அழைக்கப்பட்டார். விடை ஆறு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். விடை ஏழு. பைல முனிவர் மூலம் ரிக்வேதத்தையும், வைஷம்பாயனர் மூலம் யஜூர் வேதத்தையும், ஜைமினி என்பவர் மூலம் சாம வேதத்தையும், சுமந்து என்பவர் மூலம் அதர்வண வேதத்தையும் சிஷ்ய பரம்பரை முறைகளில் கற்பிக்க ஏற்பாடு செய்தார். விடை எட்டு. புராணங்கள் பதினெட்டு. குணங்களின் அடிப்படையில் அவை மூன்றாக பிரிக்கப்பட்டன. ஆறு சாத்வீக புராணம், ஆறு ராஜச புராணம், ஆறு தாமச புராணம். விடை ஒன்பது. குரு பூஜை செய்யப்படும் போது வியாச பூஜை என்றும் குருவின் பீடத்தை வியாச பீடம் என்றும் கூறுகிறோம். காரணம், அனைவருக்கும் குருவாக விளங்குபவர் வேதவியாசரே ஆவார். பகவான் விஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்று வியாச அவதாரம். அதனால் அவரை வியாச பகவான் என்றும் அழைக்கிறோம். விடை பத்து. ஸ்ரீமத் பாகவதத்தை வியாசர் சரஸ்வதி நதிக்கரையில் எழுதி கொண்டிருந்த போது அவள் பெரிய இரைச்சலுடன் பிரவாகித்துக் கொண்டிருந்தாள். நீ இப்படி இரைச்சலுடன் ஓடினால் நான் எப்படி எழுதுவது என்று வியாசர் கேட்டதும் சரஸ்வதி அந்தர்வாகினி ஆனாள். விடை பதினொன்று. பாகவதத்தை கேட்பவர்களுக்கு பாவங்கள் யாவும் நீங்கும், மனம் மயக்கம் அகலும், பக்தி பெருகும். விடை பன்னிரண்டு. ஸ்ரீமத் பாகவதம் கிருஷ்ணரின் பல்வேறு அவதாரங்கள், லீலைகள் மற்றும் அவருடைய பக்தர்களை பற்றிய வரலாற்றை கூறுகிறது. விடை பதிமூன்று. சாதுக்களின் சங்கம் நமக்கு அனைத்து சாஸ்திரங்களையும் கற்றுத்தரும். ஆனால் ஒரு நொடிப்பொழுது சாது சங்கம் பகவானையே கண்முன் காட்டும்.
விடை பதினான்கு. உப பாண்டவர்கள் பஞ்ச பாண்டவர்களின் குமாரர்கள். அவர்களை கொன்றது குரு துரோணாச்சாரியாரின் குமாரன் அசுவத்தாமன். விடை பதினைந்து. ஸ்ரீ சுகர் வேதவியாசரின் மகன். தந்தை வியாசரிடமிருந்து ஸ்ரீமத் பாகவத புராணத்தை உபதேசம் பெற்றார். விடை பதினாறு. சத்சங்கத்வே நிஸ்ஸங்கத்வம், நிஸ்ஸங்கத்வே நிர்மோகத்வம், நிர்மோகத்வே நிச்சலதத்துவம், நிச்சலதத்துவே ஜீவன் முக்தி. நல்லவர்களுடைய உறவால் பற்றின்மை ஏற்படும். பற்றின்மையால் சலனம் நீங்கும். சலனம் நீங்கினால் மாறுபடாத உண்மை விளங்கும். மாறுபடாத உண்மை விளங்கினால் அதுவே முக்திக்கு வழிகாட்டும். இதுவே சத்சங்கம் பற்றி ஆதிசங்கரர் காட்டிய வழியாகும். விடை பதினேழு. பாண்டவர்களில் ஒருவனான அர்ஜுனனின் பேரன் பரீட்சித்து. அர்ஜுனனின் மகன் அபிமன்யு மற்றும் உத்தரையின் மகன். பரீட்சித்துக்கு சூட்டப்பட்ட பெயர் விஷ்ணுராதன். பகவான் விஷ்ணுவால் காப்பாற்றப்பட்டதால் அப்பெயர் சூட்டப்பட்டது. விடை பதினெட்டு. சூதாட்டம் நடக்கும் இடம், மது அருந்தும் இடம், பெண்கள் அவமரியாதை செய்யப்படும் இடம், பிராணிகளை வதம் செய்யும் இடம், தங்கம் இருக்கும் இடம், பொய் பேசப்படும் இடம், ஆணவம் செருக்கு இருக்கும் இடம், காமம் குரோதம் இருக்கும் இடம், பேராசை இருக்கும் இடம், பகைமை இருக்கும் இடம் என்று பத்து வகை இடங்களை அளித்தார். விடை பத்தொன்பது. கலி புருஷனால் துன்பப்பட்டவர்கள் பசு வடிவத்தில் இருந்த பூமாதேவி, காளை வடிவத்தில் இருந்த தர்மதேவன். விடை இருபது. ஆடி மாத பௌர்ணமி முதல் கார்த்திகை மாத பௌர்ணமி வரை தேவர்களும் பகவான் விஷ்ணுவும் யோக நித்திரையில் இருக்கும் காலம் என்கின்றனர். எனவே இந்த காலகட்டத்தில் செய்யும் இறை வழிபாடு மிகவும் பலன் தரக்கூடியது. மேலும் அந்த நான்கு மாதங்கள் மழைக்காலம். அந்த காலத்தில் பல ஜீவராசிகளும் இடம்பெயர்ந்து வாழும். எனவே அவற்றிற்கு தொந்தரவு கொடுக்காமல் ரிஷிகள், சந்நியாசிகள், ஆச்சாரியர்கள் ஆஷாட பௌர்ணமி அன்று வியாச பூஜை செய்து அந்த நாள் முதல் ஒரே இடத்தில் நான்கு மாதங்களுக்கு தங்கியிருப்பர். சாதுர்மாசிய விரத காலத்தில் அவர்கள் பூஜைகள், மந்திர ஜபங்கள் ஆகியவற்றில் ஈடுபடுவர். அவை உலகம் முழுவதும் பன்மடங்கு பலன் தரக்கூடியவை. குறிப்பிட்ட நான்கு மாதமும் சில உணவு கட்டுப்பாடுகளோடு ஒரு விரத முறையையும் அனுஷ்டிப்பர். இதற்கு சாதுர்மாசிய விரதம் என்று பெயர். சாதுர்மாசிய காலகட்டங்களில் முதல் மாதம் உணவில் காய்கறி, பழங்களை தவிர்ப்பர். இரண்டாம் மாதம் பால், மூன்றாம் மாதம் தயிர், நான்காம் மாதம் பருப்பு வகைகளை தவிர்ப்பர். குரு பூர்ணிமா. இந்த சாதுர்மாசிய காலத்தில் கடைபிடிக்கும் விரதத்தை வேதம் மற்றும் வேதாந்த கல்வியை கற்பித்த குருமார்களை நினைவு கூறும் வகையில் ஆடி மாத பௌர்ணமி அன்று துறவிகள் வேதவியாசரை வழிபட்டு துவக்குவார்கள். குரு பூர்ணிமா என்று அழைக்கப்படும் வியாச பௌர்ணமி நாளில், அதாவது ஆடி பௌர்ணமி, எங்கிருந்தாலும் குருவை மனதார வணங்கினால் தாங்கள் பெற்ற வேதாந்த கல்வி மென்மேலும் சிறப்பாக வளரும். விடை இருபத்தி ஒன்று. தர்மத்தின் நான்கு தூண்கள் தவம், தூய்மை, தயவு, சத்தியமாகும்.
விடை இருபத்தி இரண்டு. உலகில் ஏற்பட்ட அஞ்ஞானத்தை போக்குவதற்காக ஸ்ரீமத் பாகவதம் என்ற உயர்ந்த நூலை படைத்தார். விடை இருபத்தி மூன்று. பற்றற்ற வாழ்க்கைக்கு வழிகாட்டுவது ஸ்ரீமத் பாகவதத்தை தொடர்ந்து அனுபவித்தலாகும். விடை இருபத்தி நான்கு. பரீட்சித்தின் மகன் ஜனமேஜயன், குரு கிருபாச்சாரியார். விடை இருபத்தி ஐந்து. பிரம்மாஸ்திரம் உத்திரையின் கர்ப்பத்தில் இருந்த குழந்தையை தாக்குகிறது. விடை இருபத்தி ஆறு. நாரதர் இதய கமலத்தில் இருத்தி இடைவிடாது தியானித்தார். பகவான் ஒரு நிமிடம் காட்சி கொடுத்தார். சாதுக்களின் சத்சங்கத்தில் நாரதர் சில காலம் கலந்து இருந்ததால் இது கிடைத்தது. தர்மதேவன் காளையாகவும் பூமாதேவி பசுவாகவும் காட்சி தந்தனர். விடைகளை தெரிந்து கொண்டீர்களா? ஸ்ரீமத் பாகவதம் பதினோராம் பாகத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.